Hello hi friends, welcome back to internet cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய Google Payல வந்து நீங்கள் வந்து அனுப்பிச்ச அமௌண்ட்டை எப்படி நீங்கள் வந்து ரீஃபண்டாக பெறுவதுங்கிறத அந்த வீடியோ உங்களுக்கு சொல்லித் தர போகிறேன். இது வந்து நிறைய பேர் டவுட் கேட்டிருக்கீங்க. இதுக்கு முந்தின வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது Google Pay மூலிமா எப்படி இபி பில் கட்டணுங்கிறத உங்களுக்கு சொல்லி தந்திருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ப்ரோ எனக்கு வந்து நான் வந்து Google Payல வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து மணி வந்து சென்ட் பண்ணிட்டேன், ஆனால் அது அவங்க எனக்கு வந்து டெபிட் ஆயிடுச்சு, ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த amount போகவே இல்லை, அதை வந்து எப்படி நான் வந்து ரிட்டனில் எனக்கே வாங்க எடுத்துக்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸாக சொல்லியிருக்கேன். யாரும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து உங்களுடைய நான் ஆல்ரெடி காட்டிடுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி இது வந்து எனக்கே நடந்திருக்கு, அந்த இதை தான் நான் காட்டுறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து ஒருத்தருக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் சென்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் என் அக்கௌண்ட்லேருந்து அமௌண்ட்டை எடுத்துட்டாங்க. ஆனால் அவர் அக்கௌண்ட்டுக்கு வந்து பணம் வந்து போகலை. அந்த பணம் எங்கே தான் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து பேங்க்கில் தான் இருக்குது. என் பேங்க்லேயும் இல்லை, அவங்க பேங்க்லேயும் இல்லை. இது வந்து தனியாக ஒரு Google Pay அவங்களுக்கு அந்த கூகுள் ப்ராடக்ட் அவங்களுக்கு போயிடுச்சு அந்த பணம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், amount வந்து ட்ரான் ஸ்டார்ட்டில் இருக்குது. Amount will be debited, amount வந்து ப்ராசஸிங்கில் இருக்குது பார்ட்னர் பேங்க்னு சொல்லிட்டு. இது வந்து மணி டெபாசிட்டு த்ரீ ஆர் ஃபைவ் டேஸ்னு போட்டிருக்காங்க. ஆனால் நான் வந்து ஃபைவ் டேஸ் ஒர்க் பண்ணியும் சரி வெயிட் பண்ணியும் பணம் வந்து அவங்களுக்கும் போகல, எனக்கும் வரல. ஓகேங்களா? இதை வந்து எப்படி வந்து நான் வந்து எல்லா எந் எல்லா தெரிஞ்சவங்க இந்த மாதிரி நிறைய பேர் பேங்க்கில் எனக்கு வேலை பார்த்துட்ருக்காங்க. நான் வந்து பிகாம் தான் படிச்சிருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேங்க்கில் வேலை பார்க்குறாங்க. அவங்களெலாம் கேட்டு பார்த்தேன், எதுவும் இல்லை, இந்த மாதிரிலாம் எனக்கு தெரியாது அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்புறம் தான் எனக்கு வந்து ஒரு டவுட் ஒரு டவுட் வந்து கிளியர் கிளியர் ஆனேன். நான் ஒருத்தவங்க மூலிமா தெரிஞ்சு அந்த விஷயத்தை தான் உங்களுக்கு வந்து இப்போ சொல்லித்தர போகிறேன். அது எப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். நீங்கள் வந்து உங்களுடைய Google Pay ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. Google Pay ஆப்பை ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும். அதில் வந்து நீங்கள் வந்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா த்ரீ டாட் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி செட்டிங்ஸ் போய்க்கோங்க. செட்டிங்ஸுக்கு போனதுக்கப்புறம் ஹெல்ப் அண்டு ஃபீட்பேக்குன்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக இன்ஃபர்மேஷனில் ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா காண்டாக்ட்னு சொல்லிட்டு ஒரு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கீழே பாட்டமில் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள்.
அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கூகுள் பேயோட டெக்னிக்கல் சப்போர்ட் டீமுக்கு வந்து கூப்பிட்டு போகும். இது வந்து யாரும் தயவுசெய்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக இது வந்து நான் வந்து இந்த வீடியோ போடுறேன். யாரும் தயவுசெய்து சும்மா விளையாட்டுக்காக இது வந்து பண்ணிடாதீங்க, அதை நான் சொல்லுவேன். இதில் வந்து உங்கள் ப்ராப்ளம் எதுவோ அதை வந்து சூஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்டு மணி மணி வந்து சென்ட் ஆயிடுச்சு. ஆனால் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ரிவார்ட்ஸ் வந்து சரி amount வந்து அவங்களுக்கு போகலை, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, ஃபிக்ஸு ப்ராப்ளம், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம், எக்கச்சக்கமான ப்ராப்ளம் இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ரிவார்ட்ஸு amount வந்து சென்ட் ஆயிடுச்சு, ஆனால் ஸ்க்ராட்ச் கார்டு நான் வந்து ஸ்க்ராட்ச் பண்ணிட்டேன், ஆனால் amount வந்து எனக்கு வரலை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த இதை இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு வந்து சொல்கிறதுக்காண்டி ஒரு இதை கிளிக் பண்ணுறேன். சென்டு மணின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்பாங்க. அது எப்படிலாம் நீங்கள் வந்து வேலை பண்ணணுங்கிறதும் கொடுப்பாங்க. சப்போஸ் இந்த படிச்சும் எனக்கு வந்து புரியலை அப்படிங்கிறவங்க மட்டும் இதை வந்து அவங்க காண்டாக்ட் டீமுக்கு வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி பேசலாம். அவங்களுக்கு வந்து சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. அப்படி இல்லாதவங்க கால் பண்ணுங்கள், ஓகேவா? நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கால் பண்ணி பேசுங்க, அப்படி இல்லைன்னா சேட் பண்ணுங்கள். அது எப்படி கால் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த சப்போர்ட் டீமுக்கு வெளியில் வந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி இந்த இருக்குது பார்த்தீங்கன்னா ரெண்டு கால் இருக்குது, சேட் இருக்குது. இதில் வந்து சேட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து இதில் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். இங்கிலீஷில் என்ட்ரு பண்ணுங்கள், இது தமிழில் என்ட்ரு பண்ணிடாதீங்க, இங்கிலீஷில் என்ட்ரு பண்ணுங்கள். அப்படி tamil தான் எனக்கு தெரியும்னா பக்கத்தில் யாராவது இங்கிலீஷ் தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி இந்த மாதிரி எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, பணம் வந்து சென்ட் ஆயிடுச்சு, ஆனால் எனக்கு வந்து வரலை அப்படின்ட்டு இங்கிலீஷில் வந்து டைப் பண்ணி இதில் வந்து சென்ட் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து படித்து பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ரிப்ளை வந்து உடனே கொடுப்பாங்க. லைவ் சேட்டிங்கில் வருவாங்க. அப்படி எனக்கு வந்து சேட் பண்ண முடியல, ஃபோன் தான் நான் பேசுவேன்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பேர், உங்கள் நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கீங்கன்னா இந்தியா கொடுங்க, உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்து சப்மிட் பண்ணிடுங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ண தேவையில்ல, உங்களை தேடி அவங்களே கால் பண்ணுவாங்க கூகுள் டீம் வந்து. அது மூலிமா நீங்கள் வந்து ஈஸியாகவே கன்சல்ட் பண்ணி பேசிக்கிற முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பேன். இது வந்து எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சி தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். இது போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான முக்கியமான நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.